Friends, welcome to our channel Swathi Jai lifestyle. இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு money saving tips and tricks பற்றி தான் பார்க்க போகிறோம். நான் ஃபாலோ பண்ணுற ஒரு அஞ்சு டிப்ஸ் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எப்பயும் மாதிரி ஒரு கோட் பார்த்துட்டு போடலாம். Remember the goal and never give up அப்படின்னு இருக்கு. கண்டிப்பாக நம்ம எல்லாருமே ஏதாச்சும் ஒன்று நினச்சிட்டே இருப்போம். அதை வந்து சில தடைகள் வந்த உடனே அதை வந்து விட்டுறணும்னு நினைப்போம். ஆனால் விடாமல் முயற்சியோட நீங்கள் எல்லாம் நினச்சி பண்ணிட்டே இருங்க, அது கண்டி உங்களுக்கு கை கொடுக்கும். Saving is good, you should be learn to invest your money. Correct. நம்ம சேர்த்து வைக்கிறது ஒரு நல்ல பழக்கங்க. ஆனால் வந்து நம்ம அந்த பணத்தை வந்து அப்படியே வச்சுட்டு இருந்தா நமக்கு எந்த ஒரு பலன் பலனும் இல்லை. இப்போ நம்ம ஒரு உண்டியல்ல பணத்தை சேமிக்கிறோம் அப்படின்னாலும் ஒரு வருஷத்துக்கு அந்த உண்டியல்ல அந்த பணம் அப்படியே தான் இருக்க போகுது. நம்ம சேமிக்கிற பணம் அது ஒன்றும் நமக்கு அதிக லாபமும் கொடுக்காது, அது பெருகவும் பெருகாது அந்த பணம். இதுவே நம்ம ஒரு ஆர்டியில் இன்வெஸ்ட் பண்றோம், ஒரு கோல்டுல இன்வெஸ்ட் பண்றோம், இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச வேற ஏதாச்சும் பிளான்ல இன்வெஸ்ட் பண்றீங்க அப்படின்னா அதுக்கு வட்டியும் சேர்த்து நமக்கு கிடைக்கும் போது நமக்கு அது லாபம். அப்போ இந்த மாதிரி தான் saving is good, you should be learn to invest your money. நம்ம பணத்தை எங்க இன்வெஸ்ட் பண்ணணும்னு நமக்கு தெரியணும். அது பணத்தை எங்க இன்வெஸ்ட் பண்ணணும்னு நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். அப்பதான் நமக்கு அந்த பணமும் வந்து லாபமா அமையும். வீடியோக்குள்ள போயிடலாம். ஃபர்ஸ்ட் டிப்பே வந்து என் ஃப்ரெண்ட் என் கூட ஷேர் பண்ண டிப்பு, அதை உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். அவ வந்து எப்பவுமே என்ன பண்ணுவா அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவ வந்து ரெண்டு அக்கௌண்ட் வச்சிருக்கா. ஒன்னு வந்து எக்ஸ்பென்சஸ்க்குன்னு தனியா எக்ஸ்பென்சஸ் அக்கௌண்ட்டு அப்படின்ட்டு ஒன்று தனியா வச்சிருக்கா. ஒன்று வந்து சேவிங்ஸ் அக்கௌண்ட்டுன்னு ஒன்று தனியா வச்சிருக்கா. இந்த எக்ஸ்பென்சஸ் அக்கௌண்ட்டை வந்து என்ன பண்ணுவா, சேவிங்ஸ் அக்கௌண்ட்ல என்ன பண்ணுவா அப்படின்னு சொல்றேன். அவ காலேஜ் டைம்ல ஒர்க் பண்ணும்போது வந்து வெட்டிங்ஸ், அவ கல்யாணத்துக்காக சேவிங்ஸ் அக்கௌண்ட்ல ஒரு பணம் சேர்த்து வச்சிருந்தாலாம். அந்த பணத்தை எடுத்து ஆர்னமெண்ட்ஸ் வாங்கிட்டாலாம். இன்னொரு எக்ஸ்பென்சஸ்ன்னு ஒரு காசு வச்சிருந்தா இல்லையா, அந்த எக்ஸ்பென்சஸ் அமௌண்ட்டை வந்து அவங்க வீட்டில் அவங்க அப்பா அம்மாக்கு தருவாங்களாம். அது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க சாப்பாட்டு செலவுக்காக தந்துட்டு இருந்தாலாம். இப்படிதான் அவ பிரிச்சு எக்ஸ்பென்சஸ் தனியா சேவிங்ஸ் தனியா பண்ணிட்டு இருந்தா. ஆஃப்டர் மேரேஜ் வந்து அவ அந்த ஜாபை விட்டுட்டா. விட்டுட்டு அவ வந்து அவ ஸ்டடீஸை வந்து கண்டினியூ பண்ணா. அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா லோன் வாங்கி அவ படிப்பை வந்து ஆரம்பிச்சா. பார்ட் டைமா எக்ஸ்ட்ராவா பார்ட் டைமா ஒர்க் பண்ணிட்டே ஆரம்பிச்சிருக்கா. அந்த எக்ஸ்ட்ரா பார்ட் டைமா ஒர்க் பண்ற அமௌண்ட்டை எடுத்து லோனுக்கு கட்டிட்டே வந்துட்டு இருக்கா. லோன் அமௌண்ட்டும் முடிஞ்சிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு குழந்தை இருக்கான். குழந்தைங்களுக்கு எக்ஸ்ட்ராவா அவ இன்கம் வருது இல்லையா, ஹஸ்பண்டோட இன்கம் அவ இன்கம் ரெண்டுத்துமே ஒன்னாதான் பார்ப்பாங்களாம், தனித்தனியா பிரிச்சு பார்க்க மாட்டாங்களாம். ஏன்னா ஹஸ்பண்ட் சேலரியும் அவ சேலரியும் ஒரே, இப்போ அவ டுவெண்ட்டி தௌசண்ட் அவங்க ஹஸ்பண்ட் டுவெண்ட்டி தௌசண்ட் அந்த மாதிரினா ஃபார்ட்டி தௌசண்ட் ஆகுதா. அந்த ரெண்டுத்தையும் ஒரே சேலரி மாதிரி நினைச்சு ஃபார்ட்டி தௌசண்டா நினைச்சு அவங்க முப்பதாயிரம் ரூபாய் செலவு பண்றது, பத்தாயிரம் ரூபாய் சேவிங்ஸ் பண்றது, இல்ல இருபதாயிரம் ரூபாய் சேவிங்ஸ் பண்றது, அந்த மாதிரி பண்ணிப்பாங்களாம். அவங்க இது ஏன் சேலரி அதுவும் சேலரின்னு பிரிச்சு பார்க்க மாட்டாங்களா. ரெண்டு பேரும் சேலரி ஒரே சேலரி மாதிரி நினைச்சு அவங்க சேவிங்ஸும் செலவும் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவளோட இன்கம், இப்ப வர இன்கம் பாத்தீங்கன்னா ஹவுசிங் லோனு, ஹோம் லோன் இருக்கும் இல்லையா, அதுக்கு அவங்க ரெண்டு பேரோட சேலரிஸ்லையும் ஹோம் லோன் கொஞ்சமும் கொஞ்சம் எக்ஸ்பென்சஸ் அவங்க பேசிக் நீட்ஸ் இருக்கும் இல்லையா, அதுக்கு கொஞ்சமும் செலவு பண்ணிட்டு இருக்காங்களாம். அவ கால் காலேஜ் படிக்கும் போதுலேருந்து எக்ஸ்பென்சஸ் தனியாகவும் சேவிங்ஸ் தனியாகவும் அப்பா ஸ்டார்ட் பண்ண ஒரு பழக்கத்தை இப்போ வரையும் கல்யாணம் ஆகி குழந்தை பிறந்து இப்போ வரையும் அதை வந்து சேவ் பண்ணிட்டே இருக்காங்க. சொல்லும் போது எனக்கு ஒரு கோட் ஞாபகம் வந்தது, அது உங்க கூட ஷேர் பண்றேன். You start savings, you can't help stopping it. நீங்கள் சேமிக்க ஆரம்பித்தவுடன் அதை நிறுத்த உங்களால் உதவ முடியாது. நம்ம ஒரு வாட்டி சேவிங்ஸை ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா வந்து அது ஒரு பழக்கமா ஆயிடும், நமக்கு ஒரு ஹேபிட்டா மாறிடும். அது அந்த ஹேபிட்டை வந்து நம்ம கண்டினியூ பண்ணிட்டே இருப்போம். அந்த மாதிரி தான் அங்கே சேவிங்ஸும் நம்ம ஒரு வாட்டி ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா அதுவும் நமக்கு ஒரு ஹேபிட்டா வந்துடும். நம்ம அது வந்து எந்த நாள் எத்தனை வருஷம் ஆனாலும் அதை வந்து நம்ம கண்டினியூ பண்ணிட்டே தான் இருப்போம். அதுதான் சொல்லியிருக்காங்க, நீங்க சேமிக்க ஆரம்பித்தவுடன் அதை நிறுத்த உங்களால் உதவ முடியாது அப்படின்ட்டு. அது ஒரு நல்ல பழக்கம் தான் இல்லையா? ன்றதும் ஒரு லேர்னிங் ப்ராசஸ் மாதிரி தானே. நம்மளும் நிறைய ஸ்டார்டிங்ல கல்யாணம் ஆன புதுசுலயும் சரி, நம்ம சேவ் பண்ணும்போதும் நிறைய தப்பு பண்ணியிருப்போம், நிறைய மிஸ்டேக்ஸ் பண்ணியிருப்போம், இப்பயும் மிஸ்டேக் பண்ணிட்டு தான் இருப்போம், இன்னமும் சேவ் பண்ண கத்துக்கிட்டு தான் இருக்கோம் நம்ம. அந்த மாதிரி தான் எதா இருந்தாலும் லேர்ன் பண்ணாதான் நம்மளால செய்ய முடியும். கொஞ்சம் கொஞ்சமா கத்துக்கிறோம் அப்படின்னாலும் சேவிங்ஸும் அதே மாதிரி தான் கொஞ்சம் கொஞ்சமா நம்ம கத்துக்கிட்டு இருப்போம். நம்ம பசங்களுக்கும் இப்பத்துல இருந்து சேவிங்ஸ் கொஞ்சம் கத்துத்தாங்க, அப்பதான் அவங்களுக்கு ஃபியூச்சர்ல அதை பத்தி கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதான் என்னோட டிப் பாத்தீங்கன்னா, இப்போ நீங்க ஒரு பால் வாங்குறீங்க அப்படின்னா பாலிலேயே நீங்க தயிர், நெய், வெண்ணெய். இப்போ தயிர் உங்களுக்கு நாளைக்கு தேவைப்படுது அப்படின்னா பால் வீட்டில் இருக்கும் இல்லையா, அதை நீங்க தயிர் ஆக்கிக்கோங்க. கடையில போயிட்டு ஒரு பால்ன்றது இருபது ரூபாய் செலவுல இருபத்தி ரெண்டு ரூபாய் செலவுல முடியுது. ஆனா ஒரு தயிர்ன்றது முப்பத்தி அஞ்சு ரூபாய் கொடுத்து நம்ம வாங்கணும். அஞ்சு ரூபாய் கிட்ட நமக்கு நஷ்டம் தான். அதுக்கு நீங்க ஒரு பால் வாங்கிட்டு நம்ம அதுல தயிர் செஞ்சுக்கிறது லாபம். நெய்யும் அதே மாதிரி தான், பால் வாங்கிட்டு அதுல தயிர் செஞ்சா நமக்கு முந்நூறு ரூபாய் அரை கிலோ நெய். அதுக்கு நம்ம வீட்லயே பால் வாங்கிட்டோம் அப்படின்னா இரநூறுபா கணக்குல முடிஞ்சிரும், ஒரு ஒரு லிட்டர் நெய் வரும். நம் வெண்ணையும் அதே மாதிரி தான். நம்மளே இப்ப கண்டிப்பா வந்து பால் வாங்கி நெய் செய்யும் போதே நம்ம வெண்ணெய் எடுத்து வச்சுப்போம் கொஞ்சம். அதனால நீங்க பால் ஒண்ணு வாங்கினா போதும், தயிர், வெண்ணெய், பன்னீர் எல்லாமே நம்மளே செஞ்சுக்கலாம். இது வந்து நீங்க வெளியே வாங்காதீங்க, இது முக்கியமான விஷயம். நெய் நிறைய பேர் நிறைய யூஸ் பண்ணுவோம், நம்ம எல்லாருமே யூஸ் பண்றது தான். அதனால பால் மட்டும் வாங்கிக்கோங்க போதும், அதுலயே நம்ம வீட்டுல இருந்தே செஞ்சுக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா உங்க எல்லாருக்குமே எனக்கு தெரியும், நான் வந்து கிராசரி வாங்கினா மளிகை சாமான் வாங்கினாலே ஃப்ளிப்கார்ட் ஆப்ல தான் வாங்குவேன் அப்படின்றது. நான் ஃப்ளிப்கார்ட் ஆப்ல வந்து மளிகை சாமான் வாங்குறேன் அப்படின்னா அதுல எனக்கு என்ன பெனிஃபிட் இருக்கு அப்படின்னு பார்த்து தான் வாங்குவேன். இப்போ வந்து இந்த இந்த வாட்டி ஆனதே நான் சொல்றேன் பாருங்க. ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தெட்டு ரூபாய் என்னமோ ஆச்சு இல்லையா? அது ஆக்சுவலி ஆறு ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி எட்டு ரூபான்னு நினைக்கிறேன். தொண்ணூத்தி எட்டு ரூபாய் ஆச்சு. அவங்க முப்பது ரூபாய் டிஸ்கவுண்ட் மாதிரி காயின்ஸ் வச்சு தருவாங்க இல்லையா, அந்த மாதிரி வச்சு நாற்பத்தெட்டு ரூபாய்க்கு வாங்கினதுன்னா ஒரு முப்பது ரூபாய் கிட்டத்தட்ட எனக்கு லாபம் கிடைக்குது இல்லையா? முப்பது ரூபாய் நாற்பது ரூபாய், அது வந்து எனக்கு ரொம்ப பெரிய விஷயம். பார்த்தீங்களா, water can, stainless steel, Pigeon brand. இது வந்து எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ரொம்ப நாளாக வந்து காயின்ஸ் பாயிண்ட்ஸ் வச்சுட்டு இருப்பேன். அந்த பாயிண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா என்னைக்கு வந்து எனக்கு லாபமாக கிடைக்குதோ, ஒன் ருபி ஸ்டோர் இருக்கும் இல்லையா, அதில் லாபமாக கிடைக்குதோ அன்னைக்கு நான் அதுக்குள்ளே போயிட்டு இதை பர்ச்சேஸ் பண்ணிப்பேன். இது மாதிரி seven hundred M L Pigeon brand மூணு வாட்டர் can வந்தது. இப்போ உங்ககிட்ட நான் ரெண்டு வாட்டர் can தான் காட்டுறேன். ஒன்று வந்து என் பையனுக்கு ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கான். கிட்டத்தட்ட இதை வாங்கி நான் வந்து ஒன் ஒன் மந்த் இருக்கும். இது நல்லா இருக்கா அப்படின்னு செக் பண்ணிட்டு தான் நான் உங்ககிட்ட சொல்ல முடியும். அதுக்காக நான் இத்தனை நாள் சொல்லலை. இது இந்த பிராண்டில் செவன் ஹண்ட்ரட் எம்எல் இது எவ்வளோக்கு வாங்கினேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைன்டி நைன் ருபீஸ்க்கு வாங்கினேன். மூணு பாட்டில் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலு, குவாலிட்டி சூப்பராக இருக்குங்க. இந்த லாக்லாம் இருக்கும் இல்லையா, லீக்கேஜ் ஆகும் அதெல்லாம் நினைக்கிறோம் இல்லையா, அதெல்லாம் எதுவும் இல்லை. எனக்கு நைன்டி நைன் ருபீஸ்க்கு மூணு பாட்டில் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் வந்திருக்கு. குவாலிட்டி செம்ம சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி நான் வந்து பாயிண்ட்ஸ் எடுத்து வச்சுப்பேன். நான் வாங்குறதே கிராசரிக்காக மட்டும்தான். அதில் எனக்கு எக்ஸ்ட்ராவாக பாயிண்ட்ஸ் கிடைக்கிது இல்லையா, அந்த பாயிண்ட்ஸில் அந்த ஒன் ருபி ஸ்டோரில் எனக்கு என்ன ஐட்டம் தேவையோ, வேஸ்டான ஐட்டம் இல்லை, எனக்கு என்ன ஐட்டம் தேவையோ, ஏன்னா எனக்கு வந்து தேவைப்பட்டுச்சு. நான் வந்து வெளியே காசு கொடுத்து வாட்டர் பாட்டில்லாம் வாங்க மாட்டேன். ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் தேவைப்பட்டுச்சு எனக்கு, என் ஹஸ்பண்டுக்கும் என்னோட பையனுக்கும் ஸ்கூலுக்கு போகிறதுக்கும் ஆஃபீஸ் போகிறதுக்கும் தேவைப்பட்டுச்சு. நம்ம ஏன் வெளியே வாங்கணும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டே தான் இருந்தேன். ஏன்னா அதில் மோஸ்ட்டாக Pigeon brand stainless steel water can போடுவாங்க. வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது எனக்கு இந்த மூணு seven hundred M L water can வந்து நைன்டி நைன் ருபீஸ்க்கு கிடச்சிது. நான் வாங்கினேன். குவாலிட்டி நல்லா இருக்காதோ என்னமோ நைன்டி நைனுக்கு வாங்கணும் அப்படின்னு நினச்சா சூப்பராக இருக்குது. ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ரெண்டு பாட்டிலு ஓப்பன்லாம் நான் செக் பண்ணிட்டேன், டைட்டாக இருக்குது. என் பையன் டெய்லியும் தான் ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போகிறான். சூப்பராக இருக்குது, லாக்லாம் நல்லா விழுது. எனக்கு சாட்டிஸ்ஃபை. நைன்டி நைன் ருபீஸ்க்கு ஒரு மூணு பாட்டில் இந்த மாதிரி கிடச்சிது அப்படின்னும் போது எனக்கு சாட்டிஸ்ஃபை தான். இந்த மாதிரி நீங்கள் பார்த்து ஒரு க்ராசரி வாங்குறதா இருந்தாலும் ஆன்லைனில் அதில் நமக்கு என்ன பெனிஃபிட்டாக இருக்குமோ அதன்னு பார்த்து வாங்கிக்கோங்க. இது நான் முக்கியமாக ஃபாலோ பண்ணுற டிப்பு. ரொம்ப நாளாக பாயிண்ட்ஸ் சேர்த்து வச்சு தான் இதை வாங்கினேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த மஸ்கிட்டோ நெட்டு, கொசு வலை. அதிகமாக கொசு இருக்கும் இல்லையா, அப்போ நம்ம வந்து நிறைய செலவு பண்ணுவோம். அந்த டைமில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாதிரி கொசு வலை இருக்கு இல்லையா, இதை வந்து நாங்கள் வாங்கினோம். எவ்வளோன்னு உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கப்புறம் இது பார்த்தீங்களா ரெண்டு இருக்கா, இது இருக்கு இல்லையா, இதை ஃபஸ்ட்டு நம்ம ஆணி வச்சு அடிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த டேப் இந்த டேப் எப்படி வந்துச்சுன்னா இந்த வலையோட ஸ்டிச் பண்ண டேப்பு. அதுக்கப்புறம் நம்ம ஜன்னலோட சைஸ் பார்த்து நம்ம வந்து ஒட்டிக்கிட்டோம்.
நம்ம வந்து இதை ரிமூவ் பண்ணி கூட அப்புறம் நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம்.
நெட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கிட்டத்தட்ட எட்நூறுபா ஆச்சு. தைக்கிறதுக்கு நானூறுபா ஆயிடுச்சு, வாங்குறதுக்கு நானூறுபா ஆச்சு. நம்ம இந்த மாதிரி வாங்கி தச்சுக்கிட்டா நமக்கு ரொம்ப கம்மியான விலையாக தான் இருக்கும். உங்கள் யாருக்காச்சும் தைக்கிறதுக்கு தெரியும் அப்படின்னாலும் உங்களுக்கு வாங்குற நானூறுபா செலவு தான் ஆகும். மொத்தம் நான் நாலு ஜன்னலுக்கு போட்டிருக்கேன், இவ்வளோ தான் ஆயிருக்கு. இதுவே நம்ம வந்து வெளியே வாங்கி போட்டோம் அப்படின்னா ரொம்ப அதிகமாக ஆகும். நீங்களே இந்த மாதிரி வந்து வாங்கி தைச்சி போட்டுக்கலாம். அஞ்சாவதாக பார்த்தீங்கன்னா தேங்காய். என்னடா தேங்கான்னு சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. தேங்காய் பார்த்தீங்கன்னா
இந்த மாதிரி தான் நான் தேங்காய் வாங்கி வச்சுப்பேன். மொத்தம் ஆறு தேங்காய் இருக்குது, அறுபது ரூபா. நார்மலாக உரிக்காத தேங்காவை வாங்கி வச்சுக்கிட்டான்னா பத்து ரூபா தான். இதே நம்ம உரிச்ச தேங்காவாக வாங்குகிறோம் அப்படின்னா முப்பத்தஞ்சு ரூபாலேருந்து நாற்பது ரூபா சொல்லுவாங்க. இந்த மாதிரி நீங்கள் உரிக்காத தேங்காய் வாங்கினீங்க, உரி தேங்காய் வாங்கினீங்க அப்படின்னா இருபது ரூபா பத்து ரூபா தான் சொல்லுவாங்க. நான் பத்து ரூபாய்க்கு தான் வாங்கினேன். இது வந்து நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
உரிக்காத தேங்காவாக வாங்கி நம்ம வீட்லேயே உரிச்சிக்கலாம். அப்போ நமக்கு ஒரு இருபது ரூபான்றது லாபமாக கிடைக்கும். இந்த மாதிரி தான் நான் இதுவரையும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். தேங்காய் எண்ணெயும் நான் வீட்லேயே தான் காய வச்சு மாடியில் தேங்காய் எண்ணெய்க்காக தலைக்கு தேய்க்கிறதுக்கு யூஸ் பண்ணிப்பேன். இந்த மாதிரி தேங்காய் வாங்கிட்டு இப்போ சாமிக்கு உடைக்கிறோம் இல்லையா, அந்த தேங்காவையும் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி வெயிலில் காய வச்சு தேங்காய் செக்கெண்ணெய் ஆட்டிக்கலாம். அப்போ நமக்கு வந்து அந்த காசு தேங்காய் எண்ணெய் வெளியே வாங்குறது வேஸ்ட்டு, நம்மளே செஞ்சுக்கிறது தான் நல்லது. நிறைய பிராண்டட்லாம் விற்பாங்க, அதுக்கு பதிலாக நம்ம இந்த மாதிரி தேங்காவை வாங்கி அதில் நம்ம செஞ்சுக்கலாம் தேங்காய் எண்ணெயை. இன்னைக்கு இந்த அஞ்சு டிப்ஸ் உங்களுக்காக ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த அஞ்சு டிப்ஸுமே நான் எப்பவுமே ஃபாலோ பண்ணுற டிப்ஸ் தான். உங்களுக்கும் ஒரு சில பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா thanks for வாட்சிங்.